அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal promo. அபிக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க ராகவ். அபிக்கு ஒரு கட்டத்தில் என்ன இது ராக்கி பாஸ் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு, அவர் எனக்காக பெருசாக எதுவுமே செய்ய மாட்டார், ஆனால் இப்போ என்னடனா எனக்கு பிடிச்ச விஷயங்கள் ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு செய்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவர் உண்மையாகவே பாசம் நம்ம மேலே காமிக்கிறாரா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து நடிச்சிட்டு இருக்காரா, ஒன்றுமே புரியல. ஆனால் இவர் காட்டுற பாசம் உண்மையாக இருந்தால் எனக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்ன்றாங்க. அப்புறம் ராகவ் கிட்ட போயிட்டீங்க பாருங்க, இது மாதிரி பாசமாக என்கிட்ட இருக்காதீங்க, என்ன அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்க, திடீர்னு நம்ம ரெண்டு பேரும் பிரிய வேண்டிய நேரம் வந்தால் பிரிஞ்சிருவோம், அப்புறம் அந்த கஷ்டம் எனக்கு தானேங்க, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் இப்படி இருந்தீங்க அப்படி நீங்க இருந்தீங்கன்னு நினச்சி நான் தானே ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு வந்து என் கூட நெருங்காதீங்க, அது எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்ட்டுலாம் வந்து அபி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவும் நம்ம பிரிஞ்சிருக்கிறது தான் உங்களுக்கும் நல்லது எனக்கும் நல்லது, அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன்ட்டு அபி எல்லா விஷயங்களுமே ராகவ் கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அப்போ ராகவ் இருந்துட்டு, அபி நான் அதுக்கு உன்னை விட்டு கொடுத்தா தானே, எந்த காரணத்துக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன், ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறேன், என்னை மீறி வே- வேற யாராச்சும் உன்னை தொற்றுவாங்களா என்ன, அது கண்டிப்பாக நடக்காது அப்படின்னு ராகவ் சிரிச்சிட்டு இருக்காங்க. ராகவுடைய காதல் அபி எப்படி புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.